ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எந்தெந்த மாதிரியான வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எந்தெந்த மாதிரியான வாக்குகள் பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்க பாலக்கோடு தொகுதியை தான் பார்க்க போறோம். பாலக்கோடு தொகுதியை பொறுத்த அளவுக்கும் KP Anbazhagan அவர் முன்னாள் அமைச்சர், அவர் தான் இந்த தொகுதியோட மிகப்பெரிய பலம். வாங்க பார்க்கலாம். பாலக்கோடு தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12 முறை இந்த இடத்துல தேர்தல் நடந்திருக்கு. அந்த வகையில இந்த இடத்துல அதிமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியும். அந்த வகையில 1977, 1980, 1989, 1991, 2001, 2006, 2011, 2016, 2021ங்கிற கண்டினியூஸ் வெற்றியை பெற்றிருக்காங்க. அதாவது 2001லேருந்து இந்த 21ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் நடந்த 5 தேர்தல்லையும் இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பார்த்தீங்கன்னா திமுக இந்த இடத்துல 1971லயும் 1996லயும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் 1984ல ஒரு முறை இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறது நம்மளுக்கு தெரியும். 12 முறை நடந்த தேர்தல்கள்ல பாலக்கோடு தொகுதி தேர்தல்கள்ல 9 முறை அதிமுகவும், 2 முறை திமுகவும், ஒரு முறை இந்திய தேசிய காங்கிரஸும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா பாலக்கோடு சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில நம்ம இரு தேர்தல்களை எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வகையில 2016 தேர்தலில் அதிமுக சார்பில் இந்த இடத்துல KP Anbazhagan அவர் தான் போட்டியிட்டு அமைச்சரும் ஆனாரு. 76,143 வாக்குகளும் 40.70% பெற்று இந்த இடத்துல அவர் அந்த தொகுதியை வென்றிருந்தாரு. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா திமுக சார்பில் போட்டியிட்டு PK Murugan அப்படிங்கிறவர் 70,160 வாக்குகளும் 37.50% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, தோல்வி தழுவி இருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல கே மன்னன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 31,612 வாக்குகள், அதாவது 16.90% இந்த இடத்துல வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு சதவீதம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா மக்கள் நல கூட்டணியில தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் KG Kaveri Varman அப்படிங்கிறவர் நின்று 4,915 வாக்குகளும் 2.6% இந்த இடத்துல பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்துல இருக்கிறாங்க. அடுத்தது 2021 தேர்தலை பார்க்கலாம். 2021 தேர்தலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதே KP Anbazhagan அவர்கள் 1,10,070 வாக்குகள் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. இந்த ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா 2016 ஒப்பிடுறப்போ கிட்டத்தட்ட 35,000 ஓட்டுகள் அதிகமாகவே வாங்கியிருக்காரு. அதற்கு காரணம் 2021 பாமக அதிமுக கூட்டணியிலிருந்து குறிப்பிடத்தக்கது. அந்த பாமகவோட வாக்கு வங்கியான 15%, 16.90% பார்த்தீங்க அப்படின்னா 53.60 இந்த இடத்துல கன்வெர்ட் ஆயிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஸோ தருமபுரியை பொறுத்தளவுக்கு பாமக எந்த கட்சியோட சார்ந்திருக்காங்களோ அந்த கட்சி மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல மறுபடியும் ஒரு தடவை 2021 ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா 2021 திமுக சார்பில் PK Murugan அவர் தான் போட்டியிட்டு 81,970 வாக்குகளும் 39.90% பெற்று இந்த இடத்துல தோல்வி தழுவியிருக்கிறாரு. இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் கலைச்செல்வி ஜி அப்படிங்கிறவங்க 7,704 வாக்குகளும் 3.8% பெற்று இந்த இடத்துல மூணாம் இடத்தை பிடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல கூட்டணியில் இருந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2,409 வாக்குகளும் 1.20% தான் இந்த இடத்துல வாங்கி அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் நம்ம மக்களவை தேர்தல்களை பார்க்கலாம். மக்களவை தேர்தல்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2019 24 பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் 2019 அதிமுக இந்த இடத்துல மிக குறைவான வாக்குகள் தான் பெற்றிருக்கிறாங்க. 75,523 வாக்குகளும் 35.85% இந்த இடத்துல பெற்று அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து திமுக இந்த இடத்துல முதல் முறையா அதிகமுறையான வாக்குகள் பெற்றிருக்காங்க. 97,927 வாக்குகளும் 46.49% பெற்று அந்த தருமபுரி தேர்தலையும் இவங்க வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல 2,647 வாக்குகளும் 1.26% தன்னோட ரெண்டாவது தேர்தலில் அவங்க வாங்கியிருக்கிறது நம்மளுக்கு தெரியுது. அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா 2024 கடந்த ஆண்டு நடந்த தேர்தலில் கூட அதிமுக சார்பில் இந்த இடத்துல 55,645 வாக்குகள் தனிச்சே இந்த இடத்துல 26.28% வந்து KP Anbazhagan அவர்கள் வாங்கி கொடுத்திருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்துட்டீங்கன்னா திமுக சார்பில் இந்த கூட்டணி கட்சிகளோட இணைந்து இங்கே செயல்பட்டதுல 74,710 வாக்குகளும் 35.28% இந்த இடத்துல வாங்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து முக்கியமானது என்னன்னா NDA கூட்டணியில அங்கம் வகிச்ச பாமக இந்த இடத்துல சௌமியா அன்புமணி அவர்கள் போட்டியிட்டாங்க. அவங்க 63,800 வாக்குகள் இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அதிமுகவை விட இந்த இடத்துல 8,000 வாக்குகள் அதிகமா பெற்று இந்த தொகுதியில பாமக தன்னோட பலத்தை நிரூபிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 30.13% வாக்குகள் இந்த இடத்துல பாமக சார்பில் என்ன சௌமியா அன்புமணிக்கு இந்த இடத்துல விழுந்திருக்கிறதுங்கிறது நம்மளுக்கு தெளிவா தெரியுது. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப பாமக பாலக்கோட்டில் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அவங்க இன்கேஸ் ஒரு காலத்துல திமுக பக்கம் போயிட்டாங்க அப்படின்னா திமுக மிகப்பெரிய வெற்றி பெறத்துக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பாலக்கோடு தருமபுரியை பொறுத்த அளவுக்கு அதிமுக திமுக எந்த பக்கத்துல பாமக இருக்கோ அவங்க வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதுங்கிறத நம்மளால உணர முடியுது. அடுத்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 11,303 வாக்குகளும் 5.34% பெற்று இந்த இடத்துல நாலாவது இடத்துல அவங்க இருக்கிறாங்க. அடுத்து 4 வருஷத்தோட தொகுதி தேர்தலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பார்க்குறப்போ 2016 40.70 இருந்திருக்கு அதிமுக. KP Anbazhagan அவர்கள் 40.70 வாங்கியிருக்காரு. 2019 35.85 2021 53.60 2024 26.28 இந்த இடத்துல வாக்குகள் வாங்கி அவங்களோட கன்சிஸ்டன்சி தனிச்சு போட்டியிட்டா ஜெயலலிதா இருந்தாங்க அப்படின்னா 40% இருந்திருக்கு. அடுத்து இப்போ வந்து 26.28% தனிச்சு போட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். பாமக கூட சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்க 53% மேலே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது 50% மேலே வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு 2021 தேர்தல் அவங்களுக்கு தெளிவாக காட்டியிருக்கு. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 37.50% 2016 தனிச்சு, அதாவது தேசிய காங்கிரஸோட இணைஞ்சு இவங்க பெற்றிருக்கிறாங்க. அடுத்து 2019 49.49 2021 39.90 2024ல 35.28ஆகவும் இந்த இடத்துல திமுக வாங்கியிருக்கிறத நம்மளால கண்கூடா பார்க்க முடியுது. ஸோ திமுகவுக்கு இந்த இடத்துல ஒரு நெருங்கிய வாக்கு வாங்குறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் மாவட்ட செயலாளர்கள்லாம் நல்ல நற்பண்புகளை நாங்கள் இந்த நல்லது பண்ணியிருக்கோம், நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அந்த ஓட்டை கன்வெர்ட் பண்ணுறது அவங்களோட பொறுப்பாக இருக்குது. கண்டிப்பாக திமுக இந்த இடத்துல மிகப்பெரிய சேலஞ்ச் எதிர்கொண்டிருக்கிறாங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கும் 2016ல 0.30% தான் இந்த இடத்துல வாக்கு வாங்கியிருக்காங்க. 2019ல 1.26ஆகவும், 2021ல 3.80ஆகவும், 2024ல 5.34ஆகவும் வாங்கி இந்த இடத்துல ஒரு 5% வாக்குகள் வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா பாலக்கோடு தொகுதி வாக்காளர்கள் நிலவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில 2,38,177 மொத்த வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஆண்கள் 1,20,301, பெண்கள் 1,17,857 இருக்கிறாங்க. இந்த தொகுதியில அன்யூஸ்வலா ஆண்கள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர்கள் 19 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு பெற்றிருக்காங்க. அடுத்தது 18 வயசுல இருந்து 34 வயசு கேட்டகரியில இருக்கிறத பார்த்துடலாம். 40,662 ஆண்களும் 39,836 பெண்களும் இந்த இடத்துல இருக்காங்க. அதாவது யங்கேஜர்ஸ்ன்னு சொல்றவங்க. அடுத்து மிடில் ஏஜர்ஸ்ன்னு சொல்லப்படுறவங்க 35 வயசுல இருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 51,489 ஆண்களும் 50,443 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு பெற்றிருக்கிறாங்க. அடுத்து 54 வயசுல இருந்து 65 வயசுக்கு மேல இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 28,150 ஆண்களும் 27,579 பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா பாலக்கோடு தொகுதி வாக்கு சதவீதங்கள் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது 1989ல 67.80ஆகவும், 1991ல 66.20ஆகவும், 1996ல 67.40ஆகவும், 2001ல 59.60ஆகவும், 2006ல 76.90ஆகவும், 2011ல 86.70ஆகவும், 2016ல 88.40ஆகவும், 2021ல 90.40ஆகவும் மிகப்பெரிய அளவில் வாக்கு சதவீதம் இந்த இடத்துல உயர்ந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அந்த வகையில 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் இந்த இடத்துல 88.50% இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதை விட எச்சா போகணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட நோக்கம். 100% வாக்காளர்கள் பாலக்கோடு மக்கள் நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்ததா பாலக்கோடு தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பை பார்த்துருவோம். 2026 பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல யார் ஜெயிப்பாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை, யார் நீங்களே சொல்லுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலம் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில KP Anbazhagan மீண்டும் போட்டிட்டார் அப்படின்னா 44.88% வாங்கி 94,603 வாக்குகள் வாங்குறதுக்கு அதிமுகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இந்த இடத்துல என்னதான் ஓட்டுகள் அந்த 50% மேல KP Anbazhagan அவர்கள் வாங்கியிருந்தாலும் இந்த தடவை அவருக்கு ஒரு டஃப் காம்படிஷனாக தான் இந்த இடத்துல பாலக்கோடு இருக்க போகுது. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள புதுசா வந்திருக்கிற விஜய் அவர்களின் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்துக்கு அதிமுகவுக்கும் பலம் வாய்ந்த தொகுதிகளில் அடி வாங்குறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து திமுக சார்பில் இந்த இடத்துல 34.16%மும் 72,000 வாக்குகளும் வாங்குறதுக்கு திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல 6.08%மும் 12,809 வாக்குகளும் வாங்குறதுக்கு நாம் தமிழருக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு 13.58% இந்த இடத்துல வாக்கு சதவீதம் வாங்குறதுக்கும் 28,618 வாக்குகள் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து கூட்டணி எதிர்பார்ப்பு 2026 என்னங்கிறத பார்த்துருவோம். நம்ம சொன்ன மாதிரிதான் இந்த இடத்துல அதிமுக, பாமக, பாஜக, தேமுதிக, தமாக மற்றும் பாஜக என்டிஏ சார்ந்த கூட்டணிகள் வந்து அதிமுகவோட தான் இணைவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில பாக்குறப்ப இந்த இடத்துல அந்த கூட்டணிகள் இணைஞ்சதுன்னா 44.88% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே மாதிரி KP அன்பழகன் அவர்கள் தான் மாவட்ட செயலாளராக இருக்குங்காட்டி இந்த தொகுதியில இன்னும் அதிகமான வாக்குகள் அதிமுக கூட்டணி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து ஒரு மெண்டாட்ரி கிடையாது. கண்டிப்பா இந்த பர்சன்டேஜ் வந்து மாறுறதுக்கு பாலக்கோடு தொகுதியில வாய்ப்பு இருக்கிறத என்னால இப்பயே அசியூம் பண்ண முடியுது. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ பாலக்கோட்டில் 44.88% அதிமுக கூட்டணி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்ததா திமுக கூட்டணி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க 2019, 21, 24 தேர்தல் 3 தேர்தல்களை ஒரே கூட்டணிகளை சமாளிச்சு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில பாக்குறப்போ இந்த கூட்டணிகள் வந்து 34.16% பாலக்கோட்டில் வாங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். தருமபுரியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாமகவுக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருந்தாலும் திமுக சில இடத்துல அவங்களோட வாக்குகளை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில 2019, 2024 மக்களவை தேர்தலே நம்மளுக்கு தெரியும். 2024 தேர்தலில் மிகப்பெரிய டஃப் காம்படிஷனாக தான் இந்த இடத்துல போயிருந்திருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்போ அதிமுகவும் பாமகவும் இந்த இடத்துல இணைஞ்சிருந்தாங்கன்னா தருமபுரி தொகுதியை சௌமியா அன்புமணி அவர்கள் கண்டிப்பா எம்பி ஆயிருப்பாங்க. ஸோ அது நடக்காம போயிடுச்சு. அது நடந்து முடிஞ்ச விஷயங்காட்டி நாம இந்த இடத்துல திமுக 34.16 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் எல்லாரும் அந்த கூட்டணியில இணை இணை அங்கம் வகிக்கிறேன் அப்படிங்கிற அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது அப்படியே தொடர்ந்து அப்படின்னா 34.16 இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு அவங்க 6.88% வாங்குவாங்க, 6.08% வாங்குவாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். அந்த வகையில பார்க்குறப்போ தனிச்சு போட்டியிட்டுச்சுன்னா நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா 6.8%, 0.8% வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்ததா தமிழ்நாட்டுக்கு புதுவரவான தமிழக வெற்றி கழகம் 13.58% வாங்குறத நம்ம குறிப்பிட்டிருக்கோம். அந்த வகையில பார்க்குறப்போ தமிழக வெற்றிக் கழகம் மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு தான் இந்த தேர்தலை சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த தேர்தல்களை அவங்க சந்திச்சாங்கனாலே அவங்களோட வாக்கு வங்கி என்ன, எப்படியெல்லாம் அவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அது வகைன்னு பார்க்குறப்போ அவங்க நான் இந்த 13.58 எப்படி அரைவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நம்ம இந்த தொகுதியில் இருக்க யங்ஸ்டர்ஸோட இது, யங்ஸ்டர்ஸோட வேல்யூ அதெல்லாம் அசியூம் பண்ணி தான் இந்த இடத்துல போட்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்குறப்ப 13.58%ங்கிறது மினிமமாக கூட இருக்கலாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த தொகுதியில். ஸோ இதை விட அதிகமாக வாங்குறதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்பு இருக்குது, திறமை இருக்குது. கண்டிப்பாக அவங்க அதை பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. இதனால் இந்த தொகுதி தேர்தல்கள் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம தொகுதி தேர்தல்கள் இன்னும் நிறையா தொகுதிகள் பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த வகையில் இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எனக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணுங்கள், எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்துங்க. எங்களுக்கும் இந்த விஷயங்கள் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க நீங்கள் தெரியப்படுத்துறீங்க அப்படின்னா மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எல்லாருக்கும் வணக்கம். போயிட்டுறேன். பாய்.